ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு பிளவுஸ் அப்படியே வச்சு மார்க் பண்ணி தட்டி விட்டு எப்படி வந்து அளவு எடுக்கிறது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து 1 மீட்டர் கிளாத் வந்து எடுத்துக்கேன். இந்த சைடு ஓப்பன் இருக்க மாதிரியும் நம்ம பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி கிளாத்தை வந்து நீல வாக்குல மடிச்சுக்குங்க. இப்போ அளவு பிளவுஸ்ல வந்து நம்ம இந்த மாதிரி வந்து இடுப்பு ரெண்டு இடுப்பும் வந்து ஒண்ணா மடிச்சுக்குங்க. செஸ்ட் ரவுண்ட் இந்த சைடு ஜாயிண்டும் வந்து கரெக்டாக வச்சுட்டு இங்க வந்து ஒரு பின் வந்து பண்ணிக்கிங்க. சைடு ஜாயின்ல ஒரு பின் பண்ணிக்கிங்க. கீழே இடுப்புல வந்து ஒரு பின் பண்ணிக்கிங்க. நமக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து மேலே இருக்கு அப்படிங்கறனால அதை வந்து உள்பக்கமா தள்ளி விட்டு ஃப்ரண்ட் நெக் வந்து வெளியில வராம இருக்கிற மாதிரி அதுக்கும் வந்து ஒரு பின் பண்ணிக்கிங்க. அடுத்தது பேக் நெக்ல வந்து ஒரு பின் பண்ணிக்கிங்க. ரெண்டு ஷோல்டரும் வந்து ஈவனா கரெக்டா நீங்க எடுத்து வச்சுட்டு ஷோல்டர் இது ரொம்ப முக்கியம். ஷோல்டரை ஈவனா எடுத்து வச்சுட்டு தான் நீங்க வந்து பின் பண்ணணும். இந்த ரெண்டு ஷோல்டர் மடிப்பும் வந்து கரெக்டா எட்ஜில் இருக்க மாதிரி வச்சுட்டு இங்க வந்து ஒரு பின் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி நீங்க பிளவுஸ்ல பின் பண்ணதும் பிளவுஸை வந்து இந்த சைடு பேக் சைடு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பிளவுஸ்ல பேக் சைடுல பேக் நெக்ல வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் டார்க்கா நீங்க ட்ரா பண்ணாதான் நமக்கு மார்க்கிங் வந்து கரெக்டா விழும், டார்க்கா விழும். அப்படின்னா உங்களுக்கு மார்க்கிங் வந்து லைட்டா தான் இருக்கும். அடுத்தது ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆம்போல் ரவுண்டும் மார்க் பண்ணிக்கலாம். அந்த ஆம்போல் ரவுண்ட் தையல் இருக்கு பாருங்க, அந்த தையல் நேர் கீழே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி நீங்க மார்க் பண்ணும்போது உங்களுக்கு அளவுகள் வந்து ரொம்ப கரெக்டா இருக்கும். இப்போ வந்து ரா எஜ்ஜுக்கு கிளாத்ல வந்து லைன் போட்டுக்கலாம். அதை மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம இங்க ஏற்கனவே எல்லாம் மார்க் பண்ணி வச்சிருக்கோம். இதை அப்படியே இந்த சைடு பிளவுஸை திருப்பி நம்ம போட்டிருக்க இந்த லைன் நேர் வந்து பிளவுஸை கரெக்டா வந்து வச்சிருங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வைக்க வேண்டியது பேக் நெக் வந்து இதுல கரெக்டா வச்சுக்கோங்க. அடுத்தது இடுப்பை கரெக்ட் பண்ணிட்டு செஸ்ட் ரவுண்டை லைட்டா இழுத்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்க நீங்க ஒரு ஃபிங்கர் வந்து வச்சுட்டு இந்த ஷோல்டரை வந்து நீங்க முன் பக்கமா இழுத்து வச்சுக்கணும். அடுத்தது இதை அப்படியே வந்து தட்டி விட்டுருங்க. இதை நீங்க தட்டி விடும்போது நமக்கு இதுல நம்ம மார்க் பண்ணிருக்க அளவு கரெக்டா அதுல மார்க்கிங் அளவுக்கு வந்து இருக்கும். அடுத்தது செஸ்ட் ரவுண்டு கீழே மார்க் பண்ணிக்கிங்க. அதுல இருந்து ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த பிளவுஸை வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ இதுல உங்களுக்கு மார்க்கிங் வந்து இருக்கும். இந்த மார்க்கிங்கை நான் வந்து டார்க்கா மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஷோல்டர், அதுல இருக்கிற அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது பேக் நெக்கு, அதுவுமே சேம் இருக்கிற அளவை மார்க் பண்ணிக்கலாம். செஸ்ட் ரவுண்ட் வந்து சரியான அளவை மார்க் பண்ணிக்கிங்க. அதுல இருந்து ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து சரியான அளவுல பிளவுஸ் நமக்கு இருக்கு. இதுல இருந்து நமக்கு எக்ஸ்ட்ரா தையலுக்காக வேணும். அப்ப தையலுக்காக எவ்வளவு வேணும் அப்படின்னா ஷோல்டர்ல நமக்கு அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வேணும். அதாவது ஆம்போல் ஜாயிண்ட்டுக்காக. பேக் நெக்ல நமக்கு 1/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வேணும். இங்க அரை இன்ச்சும் இங்க 1/4 இன்ச்சும் வந்து நமக்கு கண்டிப்பா பிளவுஸ்ல வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து வேணும். இப்ப இதுல வந்து ஆம்போல் வந்து கரெக்டா நீங்க இந்த அரை இன்ச் வந்து அதிகமா வந்து மார்க் பண்ணிக்கிங்க மேல தள்ளி. இந்த லைன் வந்து மறுபடியும் மேல போட்டு இங்க வந்து ஒரு சிசர் கட்க்கு இன்ட் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது பேக் நெக்லையும் நமக்கு 1/4 இன்ச் நீங்க முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிக்கணும். சேம் 1/4 இன்ச் வந்து முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஷோல்டர்ல நமக்கு எக்ஸ்ட்ரா அரை இன்ச் வந்து மேல தள்ளி ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக அரை இன்ச் மார்க் பண்ணி லைன் போட்டுக்குங்க.
இப்போ நமக்கு மார்க் நம்ம கட்டிங் பண்ண வேண்டிய லைன் என்ன அப்படின்னா, நம்ம அந்த அவுட்டர்ல மார்க் பண்ண பாருங்க, அந்த லைன் தான் நம்ம வந்து கட்டிங் பண்ண வேண்டிய லைன். எக்ஸ்ட்ரா இதுதான் நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்காக வந்து விட்டுருக்கோம். உள்ள இருக்கிற அளவு நமக்கு சரியான அளவு. நமக்கு அவுட்டர்ல வந்து பாருங்க, இந்த அளவு தான் நமக்கு கட்டிங்கான அளவு. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். பேக் நெக்ல அவுட்டர்ல இருக்க லைனை வந்து கட் பண்ணிக்கிங்க. ஆம் ஹோல்லையும் நமக்கு அவுட்டர்ல இருக்க லைன் வந்து கட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து சிசர் கட் வந்து கொடுத்துக்குங்க. கீழே வந்து ஒரு நாச் போட்டுக்கோங்க. அடுத்தது ஆம் ஹோல் ரவுண்ட்லேயே ஒரு நாச் வந்து போட்டுக்குங்க. இப்போ பேக் சைடு நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். கிளாத்தை அப்படி இந்த சைடு வந்து டர்ன் பண்ணிருங்க. இப்போ நம்ம பக்கம் வந்து ஓப்பன் இருக்க மாதிரி ஸ்லீவ் வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு வழக்கம் போல ராயஜுக்கு ஒரு லைனும் கீழே மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் எடுத்துக்கோங்க. அடுத்ததும் நம்ம இந்த ஸ்லீவ்ல இருக்கிற இந்த ஆம்போல் ரவுண்ட் இருக்கு பாருங்க, அதை மறுபடியும் டார்க்கா வந்து மார்க் பண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா நமக்கு மறுபடியும் இதனுடைய அளவு வந்து வேணும். இப்போ நம்ம இந்த செகண்டா மார்க் பண்ணிருக்கோம்ல, அந்த நேர் வந்து நம்ம இந்த கிளாத்தை பிளவுஸ் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த சைடு நம்ம வந்து மார்க் பண்ணிருக்கோம். ஸ்லீவ் லென்த்தை கரெக்டாக வச்சுட்டு அடுத்தது ஸ்லீவ் லென்த்தை கரெக்டாக வச்சுக்கோங்க. அடுத்தது ஆம் ஹோல் ரவுண்டை கரெக்டாக வச்சுட்டு இந்த செஸ்ட் ரவுண்டை இந்த சைடு நீங்கள் ஃபிங்கர் வச்சுட்டு இந்த பிளவுஸை நீங்கள் மேல் பக்கமாக இழுக்கும்போது நமக்கு இதனுடைய ஆம் ஹோல் ரவுண்டு வந்து கரெக்டாக விழும். இதை அப்படியே வந்து தட்டி விட்டுருங்க. அடுத்தது ஆம் ஹோல் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். கீழே இங்கே செஸ்ட் ரவுண்டும் மார்க் பண்ணிக்கலாம். அதாவது ஆம் ஹோல் ரவுண்டும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிளவுஸை வந்து எடுத்துடலாம். இப்போ இதில் இங்கே நமக்கு மார்க்கிங் இருக்கு. இப்போ இதில் இருந்து 1.5 இன்ச் வந்து ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கோங்க. இங்கே இருக்க லைனை நான் டார்க்காக மார்க் பண்ணி காமிக்கிறேன். இது நமக்கு பிளவுஸோடைய சரியான ஸ்லீவ் லென்த் இருக்கு. இதுல இருந்து எக்ஸ்ட்ரா நமக்கு அரை இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கணும். இந்த அரை இன்ச் தான் நம்ம வந்து ஸ்டிச்சிங்காக விடுற லைன். அதனால இதை கண்டிப்பா நீங்க வந்து அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம கட் பண்ண வேண்டிய அளவு வந்து மேலே மார்க் பண்ணிருக்கோம்ல, அந்த அளவு தான் நம்ம வந்து கட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ரா எட்ஜ் வந்து கட் பண்ணிக்கலாம். மேலே அவுட்டர்ல போட்டிருக்க அந்த ஸ்லீவ் உடைய வளைவு தான் நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ நடு சென்டர்ல ஒரு சிசர் கட் போட்டுக்குங்க. ஆம் ஹோல் ரவுண்ட் நேர் ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது ரெண்டு கிளாத் வந்து ஸ்லீவ்ல வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஆம் ஹோல் டெப்த் வந்து எப்படி கொடுக்குறது அப்படின்னா, இங்க நமக்கு அரை இன்ச் வந்து ஏற்கனவே நம்ம மார்க் பண்ணிருக்கோம். இதை லைட்டா இதனோட போய் ஜாயின் பண்ணிருங்க. இங்க இருக்க ஸ்லீவ் இதோட இதை ஜாயின் பண்ணி இதை அப்படியே மேலே வரும்போது மேலே கொண்டு வந்துருங்க. நம்ம ஏற்கனவே போட்டிருக்க வளைவே அப்படியே வந்து வளைவா மாத்திர வேண்டியதான்.
இந்த மாதிரி கிராஸாக வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. முன் பக்கம் கண்டிப்பாக வந்து சிசர் கட் வந்து கொடுத்துக்குங்க. இது கொடுத்தாதான் நமக்கு ஃப்ரண்ட் பக்கம் அப்படி, அதாவது முன் பக்கம்னு தெரியறதுக்காக நம்ம வந்து சிசர் கட் வந்து கொடுக்கணும். அடுத்தது இது வந்து கிராஸ் கட் blouse தான். அதனால கிளாத் அப்படியே மறுபடியும் டேர்ன் பண்ணிக்கிங்க. ஸ்லீவ் கட் பண்ண பக்கத்துல இருந்து நீங்க வந்து கிராஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பிளவுஸ்ல இருக்கிற பின் எல்லாத்தையும் எடுத்துடலாம். பின் நம்ம எதுக்காக போடுறோம்னா blouse வந்து நகராம இருக்கிறதுக்காக தான் பின் வந்து போடுறோம். அடுத்தது பேக் சைடு எடுத்து இந்த சைடு கிராஸா வந்து வச்சுக்கோங்க. ஈவனாக கரெக்டாக வச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து அவுட்டரில் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. பேக் பிளவுஸோட அந்த பார்ட்டோட நீங்கள் அவுட்டர் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அந்த சிசர் கட் நேர் வந்து கரெக்டாக நீங்கள் மார்க்கிங் வந்து கொடுத்துக்குங்க. அடுத்தது ஆம்ஹோல், ஷோல்டர், ஃப்ரண்ட் நெக் மட்டும் கொஞ்சம் தூரம் மார்க் பண்ணிட்டு அப்படியே வந்து விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து பேக் சைடு கிளாத் வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு பிளவுஸ்ல இருக்க ஃப்ரண்ட் நெக்கோட அளவு வந்து எடுத்துக்கலாம். அதுவுமே நம்ம வந்து உள் பக்கம் மார்க் பண்ணி தட்டி விட்டுக்கலாம். இந்த ஷோல்டர்ல இருந்து நீங்க இந்த மாதிரி டாட் மாதிரி கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு பிளவுஸை நான் இந்த சைடு வந்து வச்சுக்கிறேன். நம்ம ஏற்கனவே இங்க வந்து மார்க் பண்ணி வச்சிருக்கோம் அவுட்ரு. இப்போ ஷோல்டர்ல இங்க வந்து கீழே அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. மேலே இருந்து நீங்க கீழே ஷோல்டர் தையலுக்காக விட்டுக்கிறதுல இருந்து வேணாம், மேலே இருந்து கரெக்டா இந்த ஸ்லீவை ஃப்ரண்ட்டை வந்து கரெக்டா வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே வந்து தட்டி விட்டுருங்க. இதில் கரெக்டாக வச்சு நீங்கள் தட்டி விடும்போது இதில் இருக்கிற அளவு நமக்கு கரெக்டாக மார்க்கிங் ஆகிக்கும். அடுத்தது ப்ளவுஸை வந்து நேராக வச்சுட்டு நீங்கள் ஃப்ரண்ட் நெக்கோட இப்போ இது வந்து சரியான அளவு, இதுல இருந்து நீங்கள் கால் இன்ச் முன்னாடி தள்ளி கட்டிங் வந்து போடணும். அடுத்தது ரெண்டாவது டாட் இங்கே இருக்கிற மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த நேர் கீழே மார்க் பண்ணிட்டு இதனுடைய தையலுக்காக கால் இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த டாட், இந்த ரெண்டாவது டாட் நேர் வந்து கரெக்டாக வச்சுட்டு நமக்கு பட்டி ஜாயிண்டிங் இருக்கு, இது சரியான அளவு, இதுல இருந்து கீழே அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஷோல்டரை ரெண்டா மடிச்சுக்குங்க. இந்த சென்டர்ல டாட் இருக்கு பாருங்க, அதையும் ரெண்டா மடிச்சுட்டு மேலே இருந்து கீழே இதனுடைய சரியான அளவை இழுத்து அளவு எடுத்துக்கோங்க. இது சரியான அளவு. கீழே வந்து அரை இன்ச் தையலுக்காக மார்க் பண்ணியிருக்கேன். இந்த சைடில் ஆம்போல் இருக்கு பாருங்க, ஆம்போல்ல இங்க அரை இன்ச் விட்டுருங்க. விட்டுட்டு இந்த பட்டியோடைய வளைவு வந்து எடுத்துக்கோங்க. பட்டியோட அளவு கீழே வந்து தையலுக்காக மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து நம்ம ரவுண்ட் வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த ஃப்ரண்ட் நெக்கை வந்து டார்க்காக மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து சரியான அளவில் தான் நமக்கு இருக்கு. அடுத்தது இதில் வந்து நமக்கு ஒரு ஸ்கேல் வச்சு கால் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிங்க. ஏன்னா இந்த கால் இன்ச் வந்து நம்ம வந்து பட்டன் பீஸ் வச்சதுனால நமக்கு இங்கே கால் இன்ச் போயிடும். அடுத்தது ஆம்போல் வளைவு வந்து கொடுத்துக்குங்க. ஆம்போல் டெப்த் அப்படிங்கிறது இந்த சைடில் அரை இன்ச் இறக்கம் கொடுத்து இதை போய் மேலே கொண்டு போய் ஜாயின் பண்ணிக்கிங்க.
கண்டிப்பா இங்க நமக்கு அரை இன்ச் வந்து இருக்கணும். அடுத்தது இந்த டாட்டோடைய அளவுகள் வந்து எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிறது இந்த பிளவுஸ்ல இருக்கிற அளவையே நம்ம எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இங்கிருந்து இது வரைக்கும் இருக்கிற அளவை எடுத்துக்கோங்க. இங்க மார்க் பண்ணியிருக்கிறேன். பட்டி ஜாயிண்டிங்ல வந்து ஸ்டார்டிங்ல இங்க கால் இன்ச் வந்து விட்டுட்டு இதனுடைய சரியான அளவை மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது உள்பக்கம் நமக்கு இங்க டாட்காக கிளாத் விட்டுருக்கோம் பாருங்க. இந்த கிளாத் எடுத்து நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணதுல இருந்து ஒரு மார்க்கிங்கும் மறுபடியும் சேம் அதே அளவுல இருந்து இன்னொரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. இதுதான் வந்து சென்டர் டாட் மார்க் பண்ற இடம் வந்து எடுத்துட்டோம். அடுத்தது டாட்டோடைய ஹைட் வந்து நமக்கு இது வரைக்கும் இருக்கு, மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இங்க கீழே அரை இன்ச் விட்டோம்ல, அதுல இருந்து இதனுடைய ஹைட்டை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ரெண்டாவது டாட்டுடைய ஹைட் வந்து நமக்கு இது வரைக்கும் இருக்கு, அதுவும் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இதுவுமே ரெண்டாம் அடிச்சுட்டு இங்க கால் இன்ச் விட்டுட்டு இதனுடைய அளவையும் மார்க் பண்ணிக்கிங்க. ஆம் ஹோல்ல வந்து நமக்கு எந்த இடத்துல வந்து கரெக்டா இந்த டாட் இருக்கு, பிளவுஸ்ல இருக்கிற அளவு நமக்கு வேணும் அப்படிங்கறனால இதை ஷோல்டர் ரெண்டாம் அடிச்சுட்டு ஷோல்டர்ல இருந்து கரெக்டா வச்சு இதனுடைய டாட்டோடைய அளவை வந்து ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது நமக்கு இங்க மார்க்கிங் இருக்கு, எது வரைக்கும் நம்ம ஹைட் இருக்குன்னு மார்க் பண்ணிருக்கேன். இதுல அரை இன்ச் விட்டுட்டு இதனுடைய அளவையும் நீங்க வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து லைன் வந்து போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மூணாவது டாட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ரெண்டாவது டாட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது சென்டர் டாட். இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து முக்கோண மாட்டம் வந்து இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு பிளவுஸோடைய அந்த கப்போட அமைப்பு வந்து ரொம்ப கரெக்டா இருக்கும். கீழே நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இன்ச் நம்ம கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்க வந்து அதை அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். வளைச்சும் விடலாம் அல்லது நீங்க வியும் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணிடலாம். இங்க ஷோல்டர்ல கண்டிப்பா கால் இன்ச் வந்து கிராஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா நமக்கு வந்து ஷோல்டர் லூஸ் வராம இருக்கிறதுக்காக. ஃப்ரண்ட் நெக்ல ஒரு கால் இன்ச் முன்னாடி தள்ளி கட் பண்ணிக்கிங்க. ஏன்னா இது வந்து தையலுக்காக நான் மார்க் பண்ணல, இப்போ எச்சா விட்டு கட் பண்ணிட்டேன். சிசர் கட் வந்து கண்டிப்பா கொடுத்துக்கோங்க. இது நமக்கு எந்த இடத்துல டாட் வரணும் அப்படின்னு தெரியறதுக்காக சிசர் கட் வந்து கண்டிப்பா வந்து கொடுத்துக்கணும். அடுத்தது பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம். பேக் சைடு கிளாத் மேல ஃப்ரண்ட் சைடு பீஸை கரெக்டாக வச்சுக்கோங்க. எப்பவுமே பட்டி கட் பண்ணும்போது இதனுடைய அளவை வந்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டு கட் பண்ணுங்க. இது நமக்கு ஈவனாக கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம கரெக்டான அளவு தான் வந்து கட் பண்ணியிருக்கோம். மீதம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்ல வந்து பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம். பட்டிக்கு கீழே வந்து எக்ஸ்ட்ரா அரை இன்ச்ல வந்து லைன் வந்து போட்டுக்குங்க.
அடுத்தது அளவு பிளவுஸ்ல இருக்கிற பட்டியை நம்ம அப்படியே வந்து அளவு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து we side இருக்க பட்டியோடைய அளவு வந்து எடுத்துக்கங்க. இந்த லாஸ்ட் எஜ்ஜில் வச்சுட்டு நம்ம அரை இன்ச் லைன் போட்டுக்கோம்ல, அந்த நேர் வச்சுட்டு இந்த ஓவர்லாக் வரைக்கும் நமக்கு இருக்கிற அளவை அப்படியே வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இந்த லாஸ்ட் எஜ்ஜில் இருந்து ஓவர்லாக்ல இருக்கிற அளவோட சேர்த்து நீங்க வந்து மார்க் பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்கோங்க, நமக்கு அடையாளம் தெரியறதுக்காக. அடுத்தது இன்னொரு பட்டியும் கட் பண்ணிக்கலாம். அடுத்தது அளவு பிளவுஸ்ல இருக்கிற பட்டன் பீஸ் அளவு வந்து எடுத்துக்கலாம். பேக் நெக் கட் பண்ணதுல இருந்து அளவு எடுத்துக்கோங்க. கீழே இந்த 1.5 மார்க் பண்ணிருக்கோம்ல, அதுல இருந்து மேலே எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச் விட்டு கட் பண்ணிக்கோங்க. நமக்கு பட்டன் பீஸ் வந்து 2.5 இன்ச் இருந்தால் போதும். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணிடுங்க. மீதி எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்ல வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு ஸ்கேல் வச்சு லைன் போட்டும் கட் பண்ணிக்கலாம். அளவு பிளவுஸை வச்சு அப்படியே வந்து எப்படி மார்க் பண்றது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்த்திருப்பீங்க. இதுல front, back, sleeve, button piece பட்டி எல்லாமே வந்து நம்ம அளவு பிளவுஸை வச்சு தான் அப்படியே மார்க் பண்ணி வந்து கட் பண்ணிருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.